உலகத்தில் ஒரு முஸ்லிம் அல்லாஹ் ரசூல் மரணத்துக்கு பிறகு எழுப்பாட்டப்பட்டதை நம்பியவன் தான் முஸ்லிம். மரணத்துக்கு பிறகு எழுப்பாட்டப்படுவதை இந்த உலகத்தில் முஸ்லீம்களை தவிர வேறு யாரும் நம்பவில்லை, யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. மரணத்துக்கு பிறகு என்ன நடக்கும் என்ற நிகழ்வுகள் உலகத்தில் யாருக்குமே தெரியாது. மரணத்துக்கு பிறகு நடக்கக்கூடியவைகள் மறைவான விடயம், இல்முல் கைப். அந்த இல்முல் கைபை, அந்த மறைவான விடயத்தை அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தான் அறிவித்தான். அல்லாஹ் வேற யாருக்கும் என்ன செய்யல. அல்லாஹ் எங்களுக்கும் எப்படி தெரியும்? எங்கள்கிட்ட பலர் கேட்கலாம், மரணத்துக்கு பிறகு நடக்கக்கூடியது உங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்க கேட்பது நியாயம்தான். ஏனென்றால் அடுத்த வினாடி என்ன நடக்க போகுது என்று கூட எங்களுக்கு தெரியாது. மரணத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டால் இது மறைவான விடயம். இது அல்லாஹ் எங்களுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் மூலமாக அறிவித்தது. இதில் யாரும் கையால் மடியால் இதுக்கு போட்டது கிடையாது. அப்ப என்ன நடக்க போகுது அதுதான் அல்லாஹ் சொல்றார். وَيَوْمَ نُسَيِّرُ الْجِبَالَ, மலைகள் எல்லாம் அந்த நாளையில் தவிடு பொடியாக்கப்பட்டு விடும். இப்ப மலைகள் தவிடு பொடியாக்கப்படக்கூடிய நாள். وَتَرَى الْأَرْضَ بَارِزَا, இரண்டாவது என்ன நடக்கும்? இந்த பூமி அப்படியே பாரிசாவாக மாறிவிடும். பூமியில் எந்த அடையாளமும் கிடையாது. எந்த பள்ளம், மேடுகள், கட்டிடங்கள், மரங்கள் எதுவும் கிடையாது. பாரிசா. மூன்றாவது என்ன? வஹஷர்னாஹும், எல்லோரையும் எழுப்பாட்டுவோம். அல்லாஹ் சொல்றான், ஒருவரை கூட எழுப்பாட்டாமல் விடமாட்டோம். ஏன்? நாங்க விரும்பி உலகத்துக்கு வரவும் இல்லை, இந்த உலகத்தில் யாரும் விரும்பி மரணிக்கிறதும் இல்லை. இப்ப நீங்க நான் மரணத்துக்கு விருப்பமா? ஆனா விரும்பியோ விரும்பாமலோ மரணம் வருமா இல்லையா? அது இயற்கையாக வருவதல்ல மரணம். மரணத்தை அல்லாஹ் தாரது. எப்படி உயிர் அல்லாஹ் தந்தானோ இதே போல அல்லாஹ் தான் மரணத்தையும் என்ன செய்யறது? தாரது.